வணக்கம், Rani dairy farm YouTube நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம இந்த தனியார் பால் பண்ணையில் வந்து பால் ஊற்றுறவங்களுக்கும் ஃபேட் எஸ்என்எஃப், இப்போ தனியார் பால் இல்லை, எல்லா பண்ணையிலையுமே வந்து இப்போ ஃபேட் எஸ்என்எஃப்க்கு தான் வந்து பால் எடுக்கிறாங்க. அந்த தனியார் பண்ணையில் பால் எடுக்கிறவங்களுக்கு வந்து அதிக ஃபேட்டு எஸ்என்எஃப் இல்லை அப்படின்னா வந்து நமக்கு ரேட்டு வராது. அந்த ஒரு விஷயத்தை பற்றி அன்றைக்கி வந்து நம்ம பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை ஒரு வந்து நான் சொல்கிறேன், ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த இப்போ நான் என்னுடைய அனுபவத்தை வந்து நான் சொல்கிறேன். ஃபேட்டு எஸ்என்எஃப்புங்கிறது வந்து நமக்கு எந்த மாட்டில் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா ஜெ ஜெர்சியில் வந்து கிடைக்கும். நார்மலாக ஜெர்சியில் இருக்கும். அதை தவிர்த்து வந்து நம்ம கிர்ரு, ஜாகிர்வால் இந்த மாதிரியான மாடுகளில் வந்து நமக்கு அதிகப்படியான இது கிடைக்கும். ஃபேட்டு எஸ்என்எஃப் நிறையா இருக்கும். எருமை மாட்டில் அதிகமாக எஸ்என்எஃப் இருக்கும். ஆனால் நம்ம ஹெச்எப்பை பொறுத்தளவுக்கு அந்த மாட்டில் வந்து இருக்காது. இப்போ நம்ம வந்து இந்த கன்று போட்ட நாற்பத்தி அஞ்சு நாள், அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே நம்மளுடைய மாட்டில் இருக்கக்கூடிய வரக்கூடிய பால் வந்து கண்டிப்பாக ஃபேட் எஸ்என்எஃப் வராது. ஏன்னா இப்போ நம்ம கன்று போட்ட மாட்டில் வந்து நமக்கு எப்பொழுதுமே வந்து எப்படின்னா அந்த பால் திக்னஸ் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து பால் தனியார் பண்ணையில் ஊற்றிட்டுருப்போம். பால் வந்து தனியார் பண்ணையில் ஊற்றிட்டுருப்போம். அப்படி ஊற்றிட்டு இருக்கும் பொழுது நமக்கு வந்து அதனுடைய விலை வரல, ஃபேட்டு வராது. எஸ்என்எஃப் கூட வரும், ஃபேட்டு வராது. இந்த நாலு ஒன்று ஏழு ஆறுலாம் வருது அப்படின்னா இதுவே ஓரளவு நார்மலான ஒரு பால். ஆனால் நமக்கு இந்த ஃபேட் எஸ்என்எஃப் மட்டும் நல்லா வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து நம்ம விலை அதிகமாக வரும். நமக்கு பால் வ வந்து விற்கணும், நமக்கு ஒரு ஆர்வங்கள் நமக்கு நல்லா வரும். மொதல் காரணமே இதுதான். இதில் பிரச்சனை காரணமே ஃபேட் எஸ்என்எஃப் இல்லாதது தான் காரணமே. நம்ம வந்து அந்த மாட்டுக்கு நம்ம எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, தீவனங்கள் வந்து நான் எத்தனை கிலோ கொடுக்குறேன், அப்படி கொடுக்குறேன், இப்படி கொடுக்குறேன் அப்படின்னு. நீங்கள் தீவனங்கள் கொடுக்குறது நான் பசுந்தீவனம் ப்ளஸ்ஸு பசுந்தீவனத்தில் என்னென்ன கொடுக்குறோம், சரிங்களா? அதேமாதிரி அடை தீவனம் கொடுக்குறோம், அது என்னென்ன கொடுக்குறோம். இந்த குச்சி தீவனம் கொடு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது என்னென்ன கொடுக்குறோம், எந்த கம்பெனி தீவனம் கொடுக்குறோம், அதில் என்னென்ன கண்டென்ட் வந்து கலந்துருக்காங்க அப்படிங்கிற முறையை எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம அதை பார்க்கணும். நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த முறையில் வந்து நீங்கள் செட் ஆக மாட்டீங்க, ஓகேவா? கண்டிப்பாக முறையாக இருந்து யோசித்து அதை வந்து டெய்லியுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணுனா மட்டும்தான் நம்ம அந்த பால் வந்து தனியார் பண்ணையில் வந்து சரியாக மெயின்டைன் பண்ணி ஓட்ட முடியும்.
அந்த முறையை முதல்ல நம்ம கையாளணும். நாங்கள் மாடு வாங்குகிறோம், பால் கறக்கிறோம், சரிங்களா? அதேமாதிரி ஷெட்டு போட்டிருக்கிறோம், தீவன புல்லு போட்டிருக்கோங்கிறது பெருமையாக பேசிக்கிறது வந்து நமக்கு வந்து பெரிய ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இந்த தீவனத்தை எந்த முறையில் நம்ம பண்ணுறோங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த பால் வந்து நான் சொல்கிறது வந்து எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல. பால் அந்த மாட்டுக்கு என்ன தீவனங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரியும். இதை இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து உங்களுக்கான அனுபவத்தை, உங்களோட விஷயத்த, எந்தெந்த மாட்டுக்கு எப்படி வருது ஃபேட் எஸ்என்எப்பு, அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக வந்து மெசேஜ் போடுங்க. நான் வந்து உங்களுக்கு தீர்வு சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா வந்து நம்ம ஒவ்வொரு மாட்டினுடைய வகையில் தான் வந்து அது மாறி வரும். உங்களுக்கு மாடு எப்படி வச்சுருக்கீங்க, எவ்வளோ நாள் ஆகுது, என்ன அப்படிங்கிறத வந்து நான் நீங்கள் வந்து சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி வந்து நான் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு விஷயம் சொல்கிறேன். ஏன்னா எல்லாமே வந்து இந்த நம்ம கொடுக்கக்கூடிய மாட்டுக்கு கொடுக்கக்கூடிய தீவன முறைகளில் மட்டும்தான் இந்த பாலினுடைய இதை வந்து நம்ம செய்யலாம். நீங்களே பாலை கறந்து விற்கிறீங்க அப்படின்னா ஒரு அதுவுமே வந்து நீங்களே ஓனாகவே விற்கிறீங்க அப்படின்னா வந்து ஒரே க மாடுகளாக வச்சுருந்தாலுமே உங்களால் முடியாது. ஹெச்எப், ஜெர்சி, சிந்து, ஜாகிர் எல்லா மாட்டையும் க கலந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா எல்லா பாலையும் ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணி விற்கும் பொழுது மக்கள் வாங்குவாங்க. பால் நல்லாயிருக்கும், ஓரளவு டேஸ்ட் இருக்கும். இல்லை நம்ம ஒரு மாட்டை ஹெச்எப் மட்டும் விற்கிறோம் அப்படின்னா பால் விற்கவே முடியாது, நமக்கு இருக்கிற பேரு கெடுத்துரும். அது ஜெர்சி மாடுனாலும் அதேமாதிரி ஜாகிர் வாலாக இருந்தாலும் நமக்கு அது ரேட்டு அதிகமான ரேட்டு விற்கணும். அது கம்மியான ரேட்டில் விற்று நமக்கு அது கட்டுப்படி ஆகாது. அது மாதிரியான விஷயங்கள் தான் வந்து நிறைய இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக மாட்டு பண்ணை வச்சவங்க தான் வந்து நீங்கள் அதை வந்து அதை பற்றி யோசிப்பீங்க. ஓகேவா? வச்சுருக்கிறவங்க, மாடு வளர்க்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கான விளக்கத்தை வந்து மெசேஜ் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு வீடியோவை போடுறேன். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் மாட்டு பண்ணையில் சக்ஸஸ் ஆகவே முடியும். இல்லை அப்படின்னா வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியாது. இல்லை நீங்கள் வந்து ஒவ்வொரு பொருளாக வந்து அந்த பொருளெல்லாம் போட்டு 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 தான் அந்த மாட்டை வந்து நீங்களே செக் பண்ணி அதில் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். ஏன்னா நான் அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறேன். அந்தனுடைய விஷயங்கள் வந்து நான் நேரில் உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்லும்பொழுது அவங்களுக்கான ஒரு வீடியோவை நான் போடுறேன். உங்களுக்கு வந்து நான் எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து ஃபோன்லேயே உங்களுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். ஓகேங்களா? இங்கே வந்து கறவை மாடு வளர்ப்பில் முக்கியமான பங்கு ஃபேட் எஸ்என்எப் தான். இனி வந்து வந்து லிட்ரோட்டால் எடுக்கிறதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான். அதுக்கு பிறகு லிட்ரோட்டா எடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் வந்து அளக்கா டிகிரி போடாமல் எடுக்க மாட்டாங்க. அதுக்காக தான் இந்த விஷயம் சொல்கிறேன்.